வணக்கம் ஆன்மநேய உறவுகளே, நாம் இன்றைய சமரச ஜோதியின் ஞான சற்குருநாதர்கள் நிகழ்ச்சியில சென்னை மந்தவெளியில் ஜீவசமாதி கொண்டு அருள்பாலிக்கும் வைத்திய சித்தர் ஸ்ரீமத் மாந்தி சித்தர் ஜீவபீடத்தை சுவாமிகளின் 165ஆம் ஆண்டு மகா குரு பூஜை நாளில் தரிசனம் செய்கின்றோம். மந்தைவெளி பேருந்து நிறுத்தத்திற்கு பின்புறம் உள்ள வாசுதேவன் சாலையில் உள்ள திருவிதியம்மன் தெருவில் சென்றால் ஜீவரத்ன விநாயகர் ஆலயத்தில் ஸ்ரீமத் மாந்தி சித்தர் பீடம் அமைந்துள்ளது. ஓம் சர்க்குருவே சரணம். ஸ்ரீமத் மாந்தி சித்தர் 18ஆம் நூற்றாண்டில் சென்னை மந்தவெளி பகுதியில் தவ வாழ்க்கை வாழ்ந்து மூலிகை வைத்தியத்தின் மூலம் நாடி வந்த மக்களின் நோய் நொடிகளையும் கர்ம வினைகளையும் தீர்த்தருளி உள்ளார்கள். 1859ஆம் ஆண்டு ஆடி மாத அசுபதி நட்சத்திரத்தில் ஸ்ரீமத் மாந்தி சித்தர் சுவாமிகள் தான் முன்பே அறிவித்திருந்த வண்ணம் இறைவனோடு இரண்டர கலந்து இவ்விடத்தில் ஜீவ ஐக்கியம் பெற்றார்கள். 1886ஆம் ஆண்டில் ஸ்ரீமான் ஜெயவேல் ஐயா அவர்கள் சுவாமிகளின் ஜீவபீடத்தின் மீது ஜீவரத்ன விநாயகர் ஆலயத்தை ஸ்தாபிதம் செய்தார்கள். ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் வரும் அசுபதி நட்சத்திரத்தில் ஸ்ரீமத் மாந்தி சித்தர் சுவாமிகளின் மகா குரு பூஜை விழா அடியார் பெருமக்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த ஆண்டு சுவாமிகளின் 165ஆம் ஆண்டு மகா குரு பூஜை விழா 28/7/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று கொண்டாடப்பட்டது. 1886ஆம் ஆண்டில் ஸ்ரீமத் மாந்தி சித்தரின் ஜீவபீடத்தின் மீது ஜீவரத்ன விநாயகர் ஆலயத்தை ஸ்தாபிதம் செய்த ஸ்ரீமான் ஜெயவேல் ஐயா அவர்களின் திருவுருவச் சிலையும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது.
பக்தர்கள் தினசரி காலை மாலை வேளைகளில் மந்தைவெளியில் அமைந்துள்ள அருள்மிகு ஜீவரத்ன விநாயகர் ஆலயத்தில் ஜீவசமாதி கொண்டு அருள்பாலிக்கும் ஸ்ரீமத் மாந்தி சித்தர் ஜீவபீடத்தை தரிசித்து அருள் பெறலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.
அருட்பெரும் ஜோதி. அருட்.